அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலை பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2024 ஆங்கில வருடத்தினுடைய மூன்றாவது மாதமான மார்ச் மாதம் 25ஆம் தேதி திங்கட்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா 100 வருடத்திற்கு பிறகு நிகழக்கூடிய சந்திர கிரகணம் நிகழப்போகிறது. இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் தென்படாது என்றாலும் கூட கிரக நிலைகளில் சில தாக்கத்தை இந்த கிரகணம் ஏற்படுத்தும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சந்திர கிரகணத்தால் கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் அடிப்படையில் 25ஆம் தேதிக்கு பிறகு, அதாவது மார்ச் 25ஆம் தேதிக்கு பிறகு தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் ஏற்பட போகிறது, என்னென்ன விஷயங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வர போகிறது அப்படிங்கிற பல முக்கிய தகவலை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். இந்த மார்ச் 25ஆம் தேதி பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திரம் சேர்ந்து வர்றதுனால ரொம்பவும் சிறப்புக்குரிய ஒரு சந்திர கிரகணமாக இருக்குதுங்க. உங்களுக்கு முருகரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா அப்படின்னு 3 முறை கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி அன்பர்களை, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், இந்த மார்ச் 25ஆம் தேதிக்கு பிறகு நடக்கக்கூடிய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்தையுமே புத்தி கூர்மையுடன் எதையுமே செய்து முடிப்பீங்க. அதே மாதிரி எதிர்காலம் தொடர்பான திட்டங்கள் மனதில் தோன்ற ஆரம்பிக்கும். எதையுமே முன்னேற்பாடுடன் செய்து முடிச்சிடுவீங்க. விவேகம் உங்களுக்கு உண்டாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் இழுபறியான நிலை காணப்படுங்க. அதே மாதிரி வீண் அலைச்சல், எதிர்பாராத செலவு உண்டாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அதிகாரிகள் சொன்ன வேலையை செய்து முடிக்கிறதுல தாமதம் ஏற்படும். சக ஊழியர்களிடம் அனுசரித்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. நீண்ட நாட்களாக வாங்க நினைத்த ஆடை ஆபரணம் வாங்க நேரிடும். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் விருந்து நிகழ்ச்சிகளுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்கு. வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படுங்க. பெண்களுக்கு நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஒரு காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிச்சிடுவீங்க. எதையுமே புத்தி சாதுரியத்தை பயன்படுத்தி சமாளித்தும் விடுவீங்க. மாணவர்களுக்கு பாடங்கள் படிக்கிறதுல ஆர்வம் உண்டாகுங்க. ஆசிரியர்களின் ஆதரவுடன் படித்து தேர்வில் வெற்றி பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். கலைத்துறையினருக்கு சிறப்பான காலகட்டமாக இருக்க பெறும் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி தாமதமாகி வந்த வாய்ப்புகள் அனைத்துமே திரும்ப உங்களுக்கு கிடைக்கப்பெறும். சமூக சேவையில் இருக்கிறவங்களுக்கு சமூக அந்தஸ்து உயர காண்பீங்க. அரசியல் துறையினருக்கு கொடுக்கல் வாங்கல்ல இருந்த பிரச்சனைகள் தீர ஆரம்பிச்சிடும். நீண்ட நாட்களாக இருந்த கஷ்டம் நீங்க பெறுங்க. எதையுமே செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியம் உண்டாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். அரசாங்கம் மூலமா லாபம் ஏற்படுங்க. வெளியூர் அப்படி இல்லைன்னா வெளிநாட்டு பயணங்கள் சாதகமாக முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டம் தொழில் வியாபார போட்டிகள் குறைய ஆரம்பிச்சிடும். பணவரத்து இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். புதிய நபர்களினுடைய அறிமுகமும் இந்த காலகட்டத்தில் உண்டாகுங்க.
குடும்பத்தில் இருந்த குழப்பம் நீங்க பெறுவீங்க. உறவினர்கள் வருகை இருக்க செய்யும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா செலவுகள் சற்று அதிகரித்து காணப்படும். அப்படிங்கிறதுனால செலவுகளை கட்டுக்குள்ளே கொண்டு வர வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி வெளியூர் பயணங்களின் போது கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்தவர்களுக்காக பொறுப்புகளை ஏற்கும் போது ஒரு முறைக்கு பல முறை யோசித்து முடிவெடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பணவரத்து திருப்தி தர வகையில் இருக்கும். வெளியூர் பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. புதிய நபர்களிடத்தில் எப்பொழுதுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசி பழகுவது உங்களுக்கு நல்லது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுக்கு உருவாகலாம். அதே சமயம் வீண் அலைச்சலை குறைத்து கொண்டு வேலைகளில் கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. நீண்ட தூர பயணத்தை மேற்கொள்கிறீங்க அப்படின்னா சின்னதாக ஒரு திட்டமிடல் உங்களுக்கு தேவை. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத அலைச்சலை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். இதன் காரணமாக உடல் அசதி, மன அசதி போன்றவை உருவாகலாம். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத உங்களுக்கு மன அழுத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா செல்லக்கூடிய அந்த பயணங்கள் உங்களுக்கு வந்து சாதகமான பலன்களை ஏற்படுத்தாத வகையில் அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே நேரத்தில் இந்த காலகட்டத்தில் பெரியோர்களினுடைய உதவி உங்களுக்கு தக்க சமயத்தில் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். மனதில் பார்த்தீங்கன்னா ஒரு விதமான தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு ஏற்படும். துணிச்சலுடன் எந்த ஒரு காரியத்திலையுமே ஈடுபட்டு சாதகமாக எல்லா விஷயத்தையுமே செய்து முடிச்சிடுவீங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை மிகுந்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் புதுமையான சிந்தனைகளும் சிறந்த கற்பனை ஆற்றலும் உடைய உங்களுக்கு இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எல்லா விஷயத்திலையுமே கவனமாக இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து தேவையில்லாத பிரச்சனையை தவிர்க்க உதவி செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். திடீரென்று தனுசு ராசி அன்பர்களுக்கு கோபம் வரும். ஏதாவது ஒரு வகையில் அடுத்தவரிடம் வீண் பேச்சு கேட்கவும் நேரிடலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக செயல்பட பாருங்க. மற்றவர்கள் செய்கைகளால் மன வருத்தம் உங்களுக்கு உண்டாகலாம். நீண்ட நாள் இழுபறியாக இருந்து வந்த பிரச்சனை முடிவுக்கு வந்துடும் அப்படின்னு கூட சொல்லலாம். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த பின்தங்கிய நிலைகள் மாற ஆரம்பிச்சிடும். எதிர்பார்த்த ஆர்டர்கள் வந்து சேரும் அப்படின்னு கூட சொல்லலாம். வியாபார போட்டிகள், தடை, தாமதங்கள் நீங்க பெறுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சாமர்த்தியமாக செயல்பட்டு மேலதிகாரிகளின் பாராட்டுகளை பெறுவாங்க. பிடித்தமான இடத்திற்கு வேலை மாற்றம் உண்டாக பெறும். சக ஊழியர்கள் நட்புடன் பழகுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்பத்தில் அமைதி குறைவது போல தோன்றும். சகோதரர்கள் வழியில் ஏதாவது பிரச்சனை தலை தூக்கலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. பிள்ளைகள் மூலமாக பெருமை கிடைக்கப்பெறுவீங்க. விருப்பமான நபரை சந்தித்து மகிழ்ச்சி அடைவீங்க. கணவன் மனைவிக்கிடையில் அன்பு அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். பெண்கள் வீண் பேச்சுக்களை குறைத்து கொண்டு செயல்களில் கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே சமயம் பண வரத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வகையில் திருப்தி தர வகையில் அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய கோபத்தை குறைப்பது ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். கலைத்துறையினருக்கு சகஜ நிலை காணப்படுங்க.
நண்பர்கள் மூலமாக நல்ல தகவல்கள் வந்து சேரும். சக கலைஞர்களுடன் இருந்து வந்த இடைவெளியும் குறைய ஆரம்பிக்கும். ஆன்மீக பயணம் செல்லக்கூடிய நிலையும் ஒரு சிலருக்கு உருவாகலாம். அதே மாதிரி மற்றவர்கள் ஆலோசனை கேட்டு உங்களை நாடி வருவாங்க. உங்களை விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேர்வதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அரசியல் துறையினருக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுல சிறிது கவனம் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. எதிர்பார்த்த உதவி அப்படின்னு பார்க்கும்போது சில நேரத்தில் அதில் தடைகள் ஏற்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக கையாண்டிங்க அப்படின்னா தக்க சமயத்தில் உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன்பாக கொஞ்சம் கவனத்துடன் செஞ்சீங்க அப்படின்னா காரியங்களில் பார்த்தீங்கன்னா சாதகமான பலன்களை நீங்கள் பெறுவீங்க. மற்றவர்களை அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். எல்லா வகைகள்லையுமே நல்லதே நடக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பண வரவு அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். இருப்பினும் செலவுகளும் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. மாணவர்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு கல்வியில முன்னேற்றத்தை காண்பீங்க. எதிர்ப்புகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் விலக ஆரம்பிச்சிடும். அதே சமயம் பொருட்களை களவு கொடுக்க நேரிடலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. உங்களுடைய உடைமைகள் மீது எப்பொழுதுமே கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டியதும் அவசியமாகிறது. புதிய நண்பர்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்கு. அதே சமயம் அறிமுகம் இல்லாதவர்களின் வீட்டில் எதையுமே உட்கொள்ள வேண்டாம். அது தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு வந்து விட்டுடும். இந்த காலகட்டம் அப்படின்னு வரும்போது நீங்கள் அமைதியாக இருந்தாலும் வீண் சண்டைகள் மற்றும் வீணான குழப்பங்கள் உங்களை தேடி வர வாய்ப்பு இருக்கு. அதனால கூடுதல் கவனத்துடன் செயல்பட பாருங்க. தகுந்த வரன் கிடைத்து திருமண ஏற்பாடு இனிதே நடந்தேறும் அப்படின்னு கூட சொல்லலாம். வீடு, நிலம் மற்றும் வாகனங்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் தொழிலில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. ஆனாலும் கவனமுடன் நடந்து கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். போட்டித் தேர்வுகள் சாதகமாக அமைய பெறுங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா கல்வி பயில வெளியூருக்கு செல்ல வேண்டியும் வரலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் MARCH 25ஆம் தேதிக்கு பிறகு அப்படின்னு பார்க்கும் பொழுது சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கலாம், சில விஷயங்கள் அதற்கு எதிர்மறையாக நடக்கலாம். எப்படி நடந்தாலும் அதற்கு ஏற்றவாறு நீங்கள் நிதானத்துடன் செயல்பட்டீங்க அப்படின்னா அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக அதிக அளவில் வாய்ப்பு இருக்குங்க. உங்களுடைய பணியிடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமற்ற நிலையில் இருக்கிறதுனால சின்ன சின்ன விஷயங்களில் பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் சக பணியாளர்கள் மத்தியில் எழ வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் மேலதிகாரிகளுடன் கருத்து மோதல் எழுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறதுனால கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்ல பாருங்க. அப்பதான் உங்களுடைய பணியிடச் சூழல் உங்களுக்கு சாதகமான நிலையை ஏற்படுத்தும். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகி உங்களுக்கு வேலை பறிப்போவதற்கான வாய்ப்பாகவும் அமையப்பெறலாம். அதனால எந்த சூழ்நிலையிலையுமே நிதானமாக இருக்க பாருங்க. கோபப்படுவதை முற்றிலுமாக தவிர்த்தீங்க அப்படின்னா அனைத்துமே குடும்பமாகட்டும், தொழிலாகட்டும், வியாபாரமாகட்டும், உத்தியோகமாகட்டும் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு அனைத்துமே சாதகமாக மாறுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்குரிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விநாயக பெருமான தீபமேற்றி அர்ச்சனை செய்து வழிபட அனைத்து வித துன்பங்களும் விலகும், துயரங்களும் விலகும். அதே போல் நவக்கிரகத்தில் குருவை நெய் தீபம் ஏற்றி வணங்கி வருவது மன அமைதியை தருவதுடன் அனைத்து வித நன்மைகளையும் தரும்.